நேற்று வீடெல்லாம் வலிச்சு விட்டுருக்கலாம்லப்பா, இப்போ கஷ்டப்பட தேவையில்ல.
நேற்று வலிச்சாலும் நான் தான் வலிக்கணும், இன்னைக்கு வலிச்சாலும் நான் தான் வலிக்கணும். காலையில் வந்து குழந்தைகளுக்கு சேமியா கிளறி ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டோமா. இப்போ வந்து சுண்ணாம்பு கரைச்சிட்டா கரை இழுத்து விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இழுத்து விட்டு அங்கே காட்டுங்க கேமராவை. அந்த துணியெல்லாம் நேற்று துவைச்சி போட்டது, அதை இப்போ எடுத்து மடித்து வைக்கணும். அங்கே வந்து ஜாமான் நிறைய கிடக்குது, அதை பாத்திரமெல்லாம் கழுவி வைக்கணும் சரிங்களா. மிஷினில் துணி போட்டிருக்கிற அதை எடுத்து அலாசி மறுபடியும் காய போடணும். மறுபடியும் இருக்கிற துணி நிறைய இருக்குது, அதையும் நான் தான் எடுத்து துவைச்சி காய போட்டு வீடெல்லாம் வலிச்சு விட்டுட்டு ஆடுகளுக்கு இன்னும் தண்ணியே வைக்கல, அது துறையெல்லாம் வைக்க மாட்டாங்க. நான் போய் வச்சுட்டு இவங்க வந்து என்னென்னா ஃபோன் எடுத்து அந்த கதை யூடியூப்பில் கதை கதையாக கேட்டு ஜாலியாக ஃபேனை போட்டு படுத்துட்டு இருப்பாங்க. நம்ம அந்த ஆடெல்லாம் தண்ணி வச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு வீடெல்லாம் வலிச்சுட்டு குளிச்சுட்டு மத்தியானத்துக்குன்னா சாப்பாடு இல்லை செய்யணுமா, கோபி போகிற வேலை இருக்குது. போயிட்டு வந்த உடனே நைட்டுக்கு என்ன சமைக்கிற, என்ன சமையல் அப்படிம்பாங்க. இதில் வேற நேற்று ஏன் வலிச்சா இன்னைக்கு ஏன் வலிக்கிறேன்னு என்னைக்கு வலிச்சாலும் நாம தானே வலிக்கணும், நீங்கள் ஒன்றும் வந்து வலிச்சு தர போகிறது இல்லைல்ல. அந்த ட்ரெஸ்ஸை பாரு ஆடு போட்டு முதிச்சிட்டு இருக்குது, துவைச்சி போட்டது நான். எத்தனை வேலையை செஞ்சாலும் வேலை மூய மாட்டேங்குது இந்த வீட்டில் மட்டும், அது எப்படின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஒரு வேலையும் செய்யறதுலையும் சொல்லுவாங்க. இப்போல்லாம் என்னங்கிறாங்க, மிஷின் தானே துவைக்குது, நீயா துவைக்கிற என்னமோ இந்த 4-3 மாசமா தான் அது நானே செட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் ஒன்றுமே வாங்கி தரல, ஒன்றுமே செட் பண்ணியே கொடுக்கலிங்க, அது அப்படியே கிடந்துச்சு அடப்பிடிச்சி. சரி எப்படின்னு பார்த்து நம்மளே யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே யூஸ் பண்ணி இப்போ அதில் துவைச்சிட்டு இருக்கிறேன். அதுவும் என்ன பண்ணுறோம்னா தண்ணி எடுத்து ஊற்றி அதில் துவைச்சிட்டு மறுபடியும் அலாசி. ஈஸி தான் எனக்கு, ஈஸி இல்லைன்னு சொல்லலை, அதையும் செய்யணுமில்லங்க வளைஞ்சு. அதுக்கு மிஷின் தான் துவைக்குது, நீயே துவைக்கிறாங்க பாருங்க, எத்தனை துணின்னு பாருங்க. அலாசி அலாசி ஒவ்வொன்றா ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக காய போடணும், இடமும் இல்லை. ஒன்று காஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று கொண்டு வந்து காய போடணும், மறுபடியும் அந்த லைட்டாக காஞ்சதை எடுத்து பந்தலில் போடணும். அது வேலை தானே. எந்த வேலை செஞ்சாலும் நம்ம வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் கட்டுவாங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து டென்ஷன் ஆகுது. பரவாயில்ல வேலை செய்யற உனக்கும் கஷ்டம்தான் அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் வாயில வரவே வராது. அதனால இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா போய் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு அந்த பெட்ஷீட்டெல்லாம் மிஷின் தான் துவைக்குது, மிஷினில் போட்டு துவைச்சி காய போட்டு நான் வந்து டக்குன்னு வீடு வலிச்சுட்டு. தாலுக்கா ஆஃபீஸ் என்ன வேலைன்னா எங்கள் பெரியப்பாவுக்கு அந்த மாத பணம் வந்து வீட்டுக்கே வர மாதிரி எழுதி போடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மாதம் மாதம் வந்து பேங்க்குக்கு அழைச்சிட்டு போய் எங்கள் பெரியம்மா காதும் கேட்கறதுல அவர் கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குதான். பேங்க்கில் வந்து பேசுகிறாங்களாமா, அதனால் அதை வீட்டுக்கே வர மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட்மேன் மூலியமாக வர மாதிரி எழுதி போடணும். அதுக்கு போய் எழுதி போட்டு வரணும். சுகாஸ்க்கு வந்து கிருஷ்ணர் வேஷமே இது வரைக்கும் போட்டதே இல்லை. சரி இந்த டைம் போடலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த பையன் ஏஹே நான் போட மாட்டேன் போட மாட்டேன்ட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பாசி இந்த கைக்கு போகிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து எப்படியாவது கிரீடமெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த டைம் போடலான்னு ஒரு இது ஆசை இருக்குது, பார்ப்போம். சுகாஸ் குட்டி ஒத்துக்கிட்டா போடுவேன், போட்டு உங்களுக்கு வீடியோ வரும். அதெல்லாம் வாங்கணும். அப்புறம் காயத்ரி கிட்ட பேசினாங்க நிறைய பேர், காயத்ரியை விட்டுறாதீங்க அக்கா, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், காயத்ரி நல்லா பார்த்துங்க, ஆதிரன் குட்டி பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்கிறீங்க. காயத்ரி நான் பார்த்துட்டு வந்துட்டேங்க. ஃபோன் பண்ணி டெய்லியும் பேசிட்டு தான் இருக்கிறோம். நேற்று கூட எங்கள் அம்மா 1 மணி நேரம் பேசுனாங்க.
நாங்கள் எப்போவுமே சப்போர்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம். அவங்களுக்குள்ள சண்டை வந்து இப்போ என் உடன் பிறப்பு கொஞ்சம் அடங்கி இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதனால தான் பிரச்சனையே பெரிய பிரச்சனையே அதுதான். காயத்ரி மேலெல்லாம் எந்த தப்பும் இல்லைங்க, நான் சொல்லலை. எப்படின்னு தெரில, எப்படியோ நாள் பட கொஞ்சம் திருந்தி கரெக்டாக வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கிறோம். அது இனிமேல் இப்படி இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க, உறுதி கொடுத்துக்கிறாங்க. பார்ப்போம். நாளை நாளான்னைக்கு எப்பயாவது போய் காயத்ரி பார்ப்போம். லீவில் எங்கள் அம்மாவுக்கு லீவ் இருக்கும்போது போவோம். போனோம்னா வீடியோ போடுறேன். சப்போர்ட்டாக தான் இருக்கேன். நீங்கள் என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அதை பற்றி அப்படின்னு சொல்லி கோவப்படாதீங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டு டெய்லி ஃபோன் பேசிட்டு தான் இருக்கிறேன், சரிங்களா? ஓகே, நான் என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா ஒரு வீடியோ எடுத்து நான் போடுறேன், சரிங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். என்ன மாதிரி நிறைய பேர், என்ன மாதிரி இல்லை, நான்லாம் கஷ்டப்படல, என்னை விட நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களா இருக்கிறீங்க. அவங்களாம் தெய்வம் தான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டு வேலையும் செய்கிறாங்க. நிறைய பெண்கள் கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் ரொம்ப சிரமம், உடல் அளவிலையும் மனதளவுலையும். அவங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலை நடந்துட்டு இருக்குது, வேலையை நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். பாய்.